Welcome to Kanishka real estate.
இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் புகழ்பெற்ற மகாமக குளங்க. இந்த மகாமக குளத்துலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற த்ரீ பிஹெச்கே New ஹவுஸு. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க அண்ட் எலிவேஷனுங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மகாமக குளம் காளிமுத்து நகர் அருகில் இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா கார்னர் மனைங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. டூ வீலரும் கார் பார்க்கிங் பண்ணிக்கலாங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோரில் டிக்குட்டில் வித் டிஃப்ரெண்ட் கிளாஸோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டியூப்ளெக்ஸ் மாடலில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. புத்தம் புதிய New ஹவுஸுங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பிஹெச்கே ஹவுஸுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூமும் இருக்குதுங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இன்னும் பெரிய பேனல் விண்டோ கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலமும் நாற்பத்தி ரெண்டு அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மனையோட திசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனைங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. பெட்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் பெயிண்டிங்கு, வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three in one panel window double side கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற மனைங்க. வித் அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு லட்சங்க. நெகோசியபிள் தாங்க, பேசிக்கலாங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேசனு, வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, hand shower, western toilet construction பண்ணியிருக்காங்கங்க. அட்டாச் பாத்தோடு இருக்குதுங்க.
இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டோர் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சதுக்கான கபோர்டு, டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான கபோர்டு கொடுத்துருக்காங்கங்க. வித் லாக் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு designing tiles, wash basin, ventilation பார்த்தீங்கன்னா த்ரீ பேனல் விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்க. ஓவரால் இந்த ஹவுஸோட இன்டீரியர் ஒர்க்கு, எக்ஸ்டீரியர் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பாங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு safety door, single door, main door கொடுத்துருக்காங்கங்க. இந்த கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. காமன் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, வென்டிலேஷன் உங்களுக்கு ஏர் விண்டோ வசதியும் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்க மேலே. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் பேக் ஏரியாவும் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் விட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக செட் பேக் ஏரியா இருக்குதுங்க. காம்பவுண்ட் வாலும் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்கங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க டியூப்ளெக்ஸ் மாடலில். இது ஃபஸ்ட் ஃப்ளோருங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பெட்ரூம் கொடுத்துருக்காங்கங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க சீலிங்கில். இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்வுட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. வாஷ் பேஷனும் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சதுக்கான கபோர்டு கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சு லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க with attach bathroom, attach bath. வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, hand shower, bath shower, ventilation air போகிறதுக்கு விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. Multi colour painting, contrast colour painting கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கு ரெயின்போ கலரில் செட்டப் பண்ணியிருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்வுட்டில் கொடுத்துருக்காங்கங்க. Multi colour painting, double side பார்த்தீங்கன்னா ஏர் வெளில போகிற விண்டோ, இது ஃபால் சீலிங் ஒர்க்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க.
இந்த ஹவுஸ்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா மகாமக குளம், கவர்மெண்ட் உமன்ஸ் காலேஜ் எல்லாமே இருக்குதுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா த்ரீ பிஹெச்ங்க. த்ரீ பிஹெச்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்கங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பெட்ரூமு, கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூமு வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குதுங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. மூணு பாத்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, யார் வெளில போகிறதுக்கான விண்டோ, அட்டாச் பாத்து எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. டெரஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இது பால்கனி ஏரியாங்க. இது இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும் விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.